நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, 2024ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவில் வந்து எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து வெளியாயிருந்துங்க. இந்த திரைப்படத்தில் வந்து அதிக சிறப்பு பெற்ற வரவேற்பு பெற்ற திரைப்படத்தில் வந்து நம்ம மூன்று திரைப்படத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க. அதிக வரவேற்பில் பெற்ற மூன்றாவது இடம் பிடிச்சிருக்க திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா லப்பர் பந்து திரைப்படம் தாங்க. தமிழரசன் பச்சைமுத்து இயக்கத்தில் ஹரிஸ் கல்யாண், அட்டகத்தி தினேஷ், சுவாசிகா, சஞ்சனா கிருஷ்ணமூர்த்தி இவங்களுடைய நடிப்பில் வெளியாக இருந்த லப்பர் பந்து திரைப்படம் வந்து மூன்றாவது இடத்துக்கு வந்து அதிக ரீதியில் வந்து விமர்சன ரீதியாக வந்து நல்ல போற்றப்பட்ட திரைப்படமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த திரைப்படம் வந்து செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு வந்து வெளியாயிருந்துங்க. 2 மணி நேரம் 24 நிமிடம் தான் இந்த படத்தோட டியூரேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. கிட்டத்தட்ட 10 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்ட 10 கோடி ஆகலைங்க, 5 கோடியிலேருந்து 10 கோடி ரூபாய் வரைக்கும் தாங்க இந்த படத்தோடைய பட்ஜெட் கொடுத்துருக்காங்க. ஆனால் 42 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன் பெற்றிருக்க வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. இந்த திரைப்படத்தோடைய இசையமைப்பு பார்த்தீங்கன்னா சீன் ரோல்டன் தாங்க. இந்த படத்தோடைய மெயின் பூஸ்டே நீங்கள் பார்த்தீங்கன்னா கிரிக்கெட்டை மையமாக வச்சு எடுக்கப்பட்டாலுமே வந்து பொட்டு வச்ச தங்க கோடம் ஊருக்கு நீ மகுடம் அப்படின்னு சொல்கிற விஜயகாந்தோடைய பாட்டு தாங்க பெரிய லெவலுக்கு வந்து பேசப்பட்டுன்னு நம்ம சொல்லியாகணும். கிரிக்கெட்டை மையமாக வச்ச இந்த திரைப்படத்துக்கு வந்து ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு கிடைக்கப்பட்ட திரைப்படத்தில் வந்து மூன்றாவது இடம் பிடிச்சிருக்குன்னு தாங்க நம்ம சொல்லியாகணும். அதனைத் தொடர்ந்து இந்த வரிசையில் வந்து செகண்ட் இடம் பிடிச்சிருக்க திரைப்படம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனோட நடிப்பில் வெளியாக இருந்த அமரன் திரைப்படம் தாங்க. ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் கமல்ஹாசனுடைய தயாரிப்பில் சிவகார்த்திகேயன், சாய் பல்லவி, ராகுல் போஸ், புவன் ஆர்ஆர்ஓ இவங்களுடைய அருமையான நடிப்பில் இந்த திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. சிவகார்த்திகேயன் மற்றும் சாய் பல்லவி வந்து அவங்க எப்படி நடிக்கணுமோ அதே போல் மேஜர் முகுந்தன் வரதராஜ் அவருடைய உண்மை சம்பவத்தை வந்து மையமாக வச்சு தான் இந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருந்தாங்க. மேஜர் முகுந்தனுடைய கதைத்தளம் வந்து எப்படி அவர் உண்மை சம்பவத்திலேருந்து இருந்து ஆர்மியில் வந்து எப்படி வந்து அவர் இறந்தாரோ அதை பேஸ் பண்ணி அவங்க வந்து இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. இந்த ஜிவி பிரகாஷோட இசையமைப்பு வந்து பெரிய லெவலுக்கு வந்து திரைப்படத்துக்கு வந்து பேசப்பட்டிருந்தாங்க நம்ம சொல்லியாகணும். அக்டோபர் மாதம் 31ஆம் தேதி தீபாவளியை முன்னிட்டு இந்த திரைப்படம் வந்து 2024ஆம் ஆண்டு வெளியாகி ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படத்தில் வந்து செகண்ட் இடம் பிடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. கிட்டத்தட்ட இந்த திரைப்படம் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 49 நிமிடம் இந்த திரைப்படத்தோட டூரேஷன் கொடுத்துருக்காங்க. 150 கோடி பட்ஜெட் எடுக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து 330 கோடிக்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சது வந்து குறிப்பிடத்தக்கதுன்னு நம்ம சொல்லி ஆகணுங்க. இந்த ஆண்டுக்கான விருதில் வந்து சிறந்த நடிகருக்கான விருதில் வந்து இவருக்குமே வந்து வழங்கப்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் தாங்க நம்ம சொல்லி ஆகணும். அமரன் திரைப்படம் வந்து இந்த ஆண்டு பெற்றுப்பட்ட திரைப்படத்தில் வந்து அதிக எதிர்பார்ப்பில் அதிக ரசிகர் மத்தியில் வந்து வரவேற்பு பெற்ற திரைப்படத்தில் வந்து இந்த திரைப்படம் வந்து செகண்ட் இடம் பிடிச்சிருக்கிறது வந்து குறிப்பிடத்தக்கதுங்க. முதல் ரீதியில் வந்து பிடிச்சிருக்க திரைப்படம் வந்து மகாராஜா திரைப்படம் தாங்க. நித்திலன் சுவாமிநாதனுடைய இயக்கத்தில் விஜய் சேதுபதி, அனுராக் காஷ்யப், மம்தா மோகன்தாஸ், நட்டி சுப்பிரமணியுடைய அருமையான நடிப்பில் வந்து இந்த திரைப்படம் வந்து உருவாயிருந்துங்க. இந்த திரைப்படத்துக்குமே வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திரைப்படத்தோட இசையமைப்பு வந்து பி அஜனீஸ் லோக்நாத் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து இசையமைச்சிருக்காங்க.
இந்த படம் வந்து 20 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டு 190 கோடி ரூபாய்க்கு மேலே வந்து வசூல் சாதனை புரிஞ்சிருக்குன்னு நம்ம சொல்லி ஆகணுங்க. இந்தியா மற்றும் சைனாவை வந்து பேஸ் பண்ணி இந்த திரைப்படத்தோட டூரேஷன் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 மணி நேரம் 20 நிமிடம் தான் இந்த படத்தோட டூரேஷன். ஜூன் மாதம் 14ஆம் தேதி 2024ஆம் ஆண்டு வந்து திரைப்படம் வந்து வெளியாயிருந்துங்க. அப்பா மகள் கான்செப்டில் உருவாக்கப்பட்ட இந்த திரைப்படம் வந்து ரசிகர் மத்தியில் வந்து நல்ல வரவேற்பு பெற்ற திரைப்படமாக அமைஞ்சிருக்குங்க. 2024ஆம் ஆண்டுக்கான சிறந்த நடிகருக்கான விருது வந்து கண்டிப்பாக வந்து 2 பேரை வந்து பேஸ் பண்ணி தாங்க இருக்குது. அதில் ஒன்று வந்து விஜய் சேதுபதி அவர்கள், இன்னொன்று வந்து சிவகார்த்திகேயன் அவர்கள். இந்த 2 பேரில் ஒரு ஆளுக்கு தாங்க கண்டிப்பாக வந்து வழங்கப்படும். ஆனால் நடிப்பு ரீதியில் பார்த்தீங்கன்னா நித்திலன் சுவாமிநாதன் இயக்கத்தில் வெளியாயிருந்த மகாராஜா திரைப்படத்தில் நடிக்கப்பட்ட விஜய் சேதுபதி அவர்களுக்கு தாங்க போய் சேர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அவருடைய நடிப்பு வந்து அந்த ரீதியில் வந்து அந்த திரைப்படத்தை வந்து எடுத்திருக்காங்க. காமெடி கலந்த சென்டிமெண்ட் ரீதியில் வந்து அந்த ஃபேமிலி ரீதியில் அந்த திரைப்படத்தை வந்து எடுக்கப்பட்டிருக்காங்க. இந்த ஆண்டு வெளியான திரைப்படத்தில் வந்து பெரிதும் பேசப்பட்ட திரைப்படத்தில் வந்து 2024ஆம் ஆண்டில் வந்து 3 திரைப்படங்களும் இருந்துங்க. அந்த 3 திரைப்படத்தை பற்றி நம்ம வந்து கிளியராக பார்த்துட்டோம். இந்த திரைப்படம் இல்லாமல் எங்களுக்கு வேற திரைப்படம் தான் இந்த ஆண்டு வெளியான திரைப்படத்தில் வந்து பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிற திரைப்படமும் உங்களுக்கு விமர்சன ரீதியாக வந்து அந்த திரைப்படம் வந்து நல்லா இருந்துச்சு அப்படின்னு சொல்கிற திரைப்படத்தை வந்து நீங்கள் கமெண்டில் வந்து தெரிவிச்சுட்டு போங்க.